கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 450 ரூபா இருந்துச்சுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200 ரூபா. அதுவும் இப்ப மார்ச் 8ஆம் தேதி தேர்தல் வருதுன்னு திரு modi அவர்கள் புதுசா ஒரு வடை சுட்டாரு. அதுதான் 100 ரூபா பரிசு. உங்களுக்கு தெரியும், பொய் சொல்றவங்க நம்ம சொல்லுவோம் வடை சுடுறான் அப்படின்னு. ஆனா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பொதுவா பொய் சொல்றவங்க வடை சுட்டு மத்தவங்க கொடுத்துருவாங்க. ஆனா modi என்ன தெரியுமா பண்ணுவாரு? அந்த வடையை சுட்டு அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. இப்ப 100 ரூபா, அதாவது ஏத்துனது 800 ரூபாமா கேஸ் சிலிண்டர் விலை இந்த 10 வருஷத்துல. இப்ப இறக்கி இருக்கிறது எவ்வளவு? வெறும் 100 ரூபா. ஏமாந்துடாதீங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வந்தாருன்னா மீண்டும் 500 ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன? india கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் 500 ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு விற்கப்படும் கொடுக்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். டீசல் விலை 65 ரூபாய்க்கு 1 லிட்டர் டீசல் தரப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேல மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஹைவேஸ் இருக்குல்ல, அது இருக்கக்கூடிய டோல் பூத், சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். neet தேர்வை கேன்சல் பண்றதுக்கு நாங்க எடுக்காத முயற்சி கிடையாதுமா. neet தேர்வு எப்பமா வந்துச்சு? neet தேர்வை ரத்து பண்ணுவோம்னு போன முறை நாங்க சொன்னோம். ஆனா அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்தோம். ஆனா neet தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010ஆம் ஆண்டு நாங்க கொண்டு வரல. 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது திமுக அப்ப கூட்டணி தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா நீட்டு? ஏன்னா கலைஞர் விடல. கலைஞர் என்ன சொன்னாரு? neet தேர்வு நீங்க india முழுக்க கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு வேணாம். ஏன்னா நாங்க தரமான கல்வி கொடுக்குறோம், 10ஆம் வகுப்புலயும் 12ஆம் வகுப்புலயும் தரமான கல்வி கொடுக்குறோம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு வேணாம். கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவர் ஆகணும்னு எங்களுக்கு neet தேர்வு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணி கவுன்சிலிங் முறையில மருத்துவ சீட்டு கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் பெருமையா சொல்லட்டுமா, மறைந்த முதலமைச்சர் jeyalalitha அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் neet தேர்வு வந்துச்சா? சென்ற 2019 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் சென்னைக்கு வந்தபோது நம்முடைய தலைவர் சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார், காங்கிரஸ் ஆட்சி அமைச்சோன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து neet தேர்வு ரத்து செய்யப்படும்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? இப்போ neet தேர்வு எப்படி வந்துச்சு? அந்த அம்மா இறந்த பிறகு, மறைந்த முதலமைச்சர் jeyalalitha இறந்த பிறகு 2017ஆம் ஆண்டு இந்த அதிமுக அடிமைகள் பாஜகவோட தொல்லை தாங்காம neet தேர்வு கொண்டு வந்து திணிச்சு 22 குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. இந்த 8 வருஷத்துல மட்டும் 22 குழந்தைங்க. இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறார், india கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து neet தேர்வுக்கு விலக்கு அளிக்கப்படும் இப்போ வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஏமா, neet தேர்வு விலக்குக்கு நாம ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்து விதமான முயற்சிகளும் செஞ்சிருக்கோம். நீதிமன்றத்துல இருக்கு.
சட்டசபையில தீர்மானத்தை நிறைவேற்றணும். ஓட்டு போடாத யார் தெரியுமா? 2 4 பேரு அதிமுக சேர்ந்து ஆதரிச்சாங்க. neet தேர்வு வேணாம்னு சொன்னாங்க, சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா neet தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொன்னது யார் தெரியுமா? ஓட்டு போடாம ஓடி போனது யார் தெரியுமா? பாஜகவுடைய 4 எம்எல்ஏக்கள். பெண்கள் விடுதலைக்காக போராடியவர், 97 வயசு வரைக்கும் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்களுக்கான பல திட்டங்களை கொண்டு வந்ததுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேணும் அப்படின்னு சட்டத்தை போட்டதுதான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் தலைவர் கலைஞர் வழியில நம்ம தலைவர் அவர்கள் இப்போ ஒரு புதுமை பெண் அப்படின்னு திட்டம். அரசு பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சா சார், நீங்க காலேஜ்ல போய் சேர்ந்தீங்கன்னா எந்த காலேஜா இருந்தாலும் சரி, எந்த கோர்ஸா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மகளிர் கல்வி உரிமை, கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் இந்த 2 வருஷத்துல 3 லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ தலைவர் அவர்கள் இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, india முழுக்க எடுத்து பார்த்தாங்க சர்வே. india முழுக்க பெண்கள் கல்லூரிக்கு போறது, படிக்கிறதுக்கு கல்லூரிக்கு போறது எவ்வளவு தெரியுமா சதவீதம்? வெறும் 24%. ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா சதவீதம்? 54% பெண்கள் கல்லூரிக்கு போறாங்க.